எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். ஆகையினால இந்த இடத்துல இயேசு என்கிற அந்த நாமத்துல கூடி வந்திருக்கிறோம், இங்கே வந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ சிருஷ்டிகர். இந்த வானத்தை உண்டாக்கினவர் அவர்தான், இந்த பூமியை உண்டாக்கினவர் அவர்தான், எல்லா மனிதர்களை உண்டாக்கினவர் அவர்தான், மிருக ஜீவன்களை உண்டாக்கினவர் அவர்தான், சமுத்திரத்தை உண்டாக்கினவர் அவர்தான், மலைகளை உண்டாக்கினவர் அவர்தான். இந்த பூமியையே உருவாக்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த கிராமத்துல இந்த தெருவுக்குள்ள வந்திருக்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு காரியம். நம்ம ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு முதலமைச்சர் வந்தா எவ்வளவு சந்தோஷப்படுறோம் பாருங்க. அந்த முதலமைச்சருக்கெல்லாம் மேலானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எம்பி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் மேலானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் தான் சொல்றார், ரெண்டு பேர் மூன்று பேர் எங்கே கூடி வருவீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில ஒவ்வொரு கிராமமாக போனார். போகிற இடங்களில் எல்லாம் நன்மைகளை செய்து கொண்டே போனார். ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர் போகிற பொழுது நிறைய வியாதிஸ்தர்கள் வந்து அவரிடத்துல பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவர் பிரார்த்தனையின்படியே வியாதி சுகமாகும். குருடர்கள் வருவாங்க, அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து சுகம் கொடுப்பார். நடக்க முடியாதவங்க வருவாங்க, அவங்க நடந்து போவாங்க. இப்படி பல நன்மைகளை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில செய்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இங்க வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக. ஒருவேளை நீங்க கண்ணீரோடு, வேதனையோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், நீங்க இயேசு கிட்ட வந்தா இன்றைக்கு உங்க பிரச்சனை மாறும், இன்றைக்கு உங்க கஷ்டம் தீரும். உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே உங்களை அவர் தேடி வந்திருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில ஒரு சமயம் ஒரு ஊர் வழியாக அவர் போகிறார். போகிற பொழுது அவர் வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேட்டு ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாயிலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து ஒரு சின்ன பிரார்த்தனையாவது பண்ணிடணும் அப்படின்னு அவங்க வந்து வர்றாங்க. ஆனா பார்த்தா கூட்டம் அதிகமா இருக்குது.
திரள் கூட்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவை சூழ்ந்து நிற்கிறார்கள். ஏன்னா அவர் போகிற இடங்களில் எல்லாம் நன்மையை செய்து கொண்டே போனார். குருடர்களுக்கு பார்வை கிடைத்தது, சப்பானிகளுக்கு நடக்க பலன் கொடுத்தார். இப்படி ஏராளமான நன்மைகளை செய்து கொண்டு போனார். அதனால அவர் எங்கெல்லாம் வர வருகிறாரோ அங்கெல்லாம் திரள் கூட்ட மக்கள். இந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படியாகிலும் இயேசுவை பாத்திரணும், இயேசு கிட்ட பேசிடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணி வர்றாங்க. திரள் கூட்ட மக்கள். இந்த அம்மா எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, பன்னிரண்டு வருடமா வியாதினால அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு மருத்துவர்கிட்டயா போனாங்க, ஆனா சுகம் கிடைக்கல. ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையும் போகிற பொழுது அவங்க ஆஸ்தியெல்லாம் விற்று விற்று மருத்துவர்கிட்ட போவாங்க, ஆனா எந்த சுகமுமே கிடைக்கல. கடைசியில யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், அவர் எல்லாருக்கும் சுகம் கொடுக்கிறார், ஆகையினால அவரிடத்துல போனா நீ இலவசமாய் சுகத்தை பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை அப்படியே நம்பி இயேசு வருகிற இடத்திற்கு வருகிறார்கள். வந்து பார்த்தா திரள் கூட்ட மக்கள், என்ன செய்வதென்று தெரியல. ஆனா ஒரு தீர்மானம் பண்ணினாங்க, எப்படியாகிலும் சரி இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வஸ்திரத்தின் தொங்கலையாவது தொற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணி முண்டி அடித்து எல்லாருக்கும் இடையில நுழைந்து கடைசியில இயேசு கிறிஸ்துனுடைய வஸ்திரத்தின் தொங்கலை எப்படியோ அவங்க தொட்டுட்டாங்க. பாருங்க, தொட்ட உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து ஒரு சுகமளிக்கிற வல்லமை அந்த அம்மாவுடைய சரீரத்திற்குள்ள பாய்ந்து சென்றது. பாருங்க, பன்னெண்டு வருஷமா வியாதினால கஷ்டப்பட்டாங்க. பன்னெண்டு வருஷமா பல ஆயிரக்கணக்கான பணங்களை செலவு செய்தாங்க, லட்சங்களுக்கான செலவு செஞ்சாங்க. மருத்துவத்துக்கு பார்த்து பார்த்து அவங்க ஆஸ்தியெல்லாம் போயிடுச்சுது. ஒண்ணுமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அந்த அம்மா வந்துட்டாங்க. ஆனா ஏசப்பா கிட்ட வந்த உடனே இலவசமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அந்த அம்மா ஏசப்பா கிட்ட போனாங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகல. பன்னெண்டு வருடமா பெரும்பாடுனால வியாதினால அவங்க பாதிக்கப்பட்டு இயேசு கிட்ட வந்தாங்க. அவங்களுடைய விசுவாசத்தின்படியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு சுகம் கொடுத்து அனுப்பி வைத்தார். அதே இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அற்புதங்களை நடப்பித்த ஆண்டவராகிய இயேசு இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக.
உங்களுக்கு நன்மை செய்வதற்காக. அந்த பன்னெண்டு வருட அந்த வியாதிப்பட்ட அந்த பெண்மணியை போல நீங்களும் இயேசப்பா கிட்ட வருவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து அனுப்புவது நிச்சயம். இன்றைக்கும் இயேசு ஜீவிக்கிறார் என்பதற்கு நான் ஒரு சாட்சியா இருக்கிறேன். இருபது வருஷங்களுக்கு முன்பாக வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். ஆம்பூர் அரசாங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தேன். இருபது நாள் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா எந்த முன்னேற்றமும் இல்லை. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா, இப்ப எப்படி நான் உங்களுக்கு வந்து இயேசுவை சொல்றேன், அதே போல மருத்துவமனைக்குள்ள ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு துண்டு பிரதியை கொடுத்துட்டு என்கிட்ட ஆண்டவராகிய இயேசுவை பற்றி சொன்னாங்க. அது வரைக்கும் நான் கிறிஸ்தவன் கிடையாது, கிறிஸ்தவ ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது, எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க வந்து சொன்ன அந்த வார்த்தைய நான் அப்படியே ஏற்றுக்கொண்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா இயேசுவிடத்துல நீங்க ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே நம்பினேன். அந்த வார்த்தையை அப்படியே நான் விசுவாசித்தேன். விசுவாசித்து ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதற்கு சாட்சியாக இந்த காரியங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருகாமையில இறங்கி வந்தார். இறங்கி வந்து என் கையை தொட்டார். தொட்ட மாத்திரத்துல கரண்ட் சாக்கடிக்கிறது போன்றதான ஒரு வல்லமை என் சரீரத்திற்குள் இறங்கினதை நான் உணர்ந்தேன். பாருங்க, அந்த நொடி பொழுதே இயேசு என்ன சுகமாக்கிட்டார். இயேசு என்னை தொட்ட உடனே பரிபூரண சுகம் எனக்கு கிடைத்தது. இருபது நாள் மருத்துவர்கள் போராடினார்கள் சுகமாக்குவதற்கு. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்தார். ஒரே நொடியில என்னை தொட்டு சுகமாக்கிவிட்டு அவர் கடந்து போய்விட்டார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இங்க வந்திருக்கிறார். என்ன சுகமாக்கின இயேசு கிறிஸ்து தான் இங்க வந்திருக்கிறார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு இங்க வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. வாழ்க்கையில ஒருவேளை நீங்க எல்லாத்தையும் இழந்த சூழ்நிலை இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே நீ கூப்பிட்டா அவர் அடுத்த வார்த்தை கேட்பார். நான் உனக்கு என்ன செய்யணும் மகனே, நான் உனக்கு என்ன செய்யணும் மகளேன்னு அவர் கேட்பார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் தருவேன்னு இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகையினால இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி உங்க குறைகளை உங்களுடைய காரியங்களை அவரிடத்துல நீங்க சொல்லலாம். நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார், வியாதியை போக்குவார். என்ன போராட்டம், என்ன கஷ்டம், எதுவா இருந்தாலும் சரி, மந்திரத்தினால ஒருவேளை நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், பிசாசுடைய பிடியினால பாதிக்கப்பட்டிருக்கலாம், எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு இயேசு என்கிற அந்த ஒற்ற வார்த்தை தான். இயேசு என்கிற அந்த வார்த்தையை நீங்க சொல்லி கூப்பிடுவீங்கன்னா பிசாசுகள் ஓடும், மந்திரங்கள் ஒன்றுமில்லாமல் போகும், உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற ஏவலின் ஆவிகள் வெளியேறும், குட்டி சாத்தான்கள் ஓடி போகும். இயேசு என்கிற அந்த வார்த்தைக்கு முன்பாக எதுவுமே நிற்க முடியாது. ஏனென்றால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனுடைய பாவத்துக்காக, சாபத்திற்காக சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தினார். தன்னுடைய சரீரத்தை அடிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய தலையில முள்முடியை சூட்டப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். கொல்கதா மலை வரைக்கும் சிலுவையை அவரே சுமந்து கொண்டு போனார். சரீரமெல்லாம் பிக்கப்பட்ட சூழ்நிலை, சரீரத்திலிருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. கடைசியில குற்றமே செய்யாத இயேசு ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவில குற்றம் செய்தவரை போல கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக தொங்க விடப்பட்டார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாவது நாள் அந்த இயேசு உயிரோடு எழுந்தார். அந்த இயேசுதான் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு சமாதானமான வாழ்க்கையை தருவேன், பாவத்தை மன்னிப்பேன், சொர்க்கத்தின் வாழ்க்கையை தருவேன் என்று இயேசு அழைக்கிறார். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக இங்க வந்திருக்கலாம். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். இவங்க தான் ஏசப்பாவை கூப்பிடணும், அவங்க தான் ஏசப்பாவை கூப்பிடணும் அப்படின்னு கிடையாது. இயேசு கிறிஸ்து முழு முழு உலகத்திற்கும் பொதுவானவர். எல்லா நாட்டில இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடுறாங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடுறாங்க, ரஷ்யாவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடுறாங்க, இந்தியாவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடுறாங்க. முழு உலகத்திற்கும் ஆண்டவர் யார் என்றால் இயேசு மாத்திரமே. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. ஆகையினால இந்த இடத்துல நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொல்லுவதற்கு காரணம், எனக்கு உயிர் கொடுத்தார். நான் இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது இறங்கி வந்து என்னை தொட்டு சுகமாக்கினார். அவர் வந்து சுகமாக்கல அப்படின்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னை மரித்து மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்பேன். எல்லாருமே என்ன மறந்து போயிருப்பாங்க. எனக்கு உயிர் கொடுத்தார், எனக்கு நன்மை செய்தார், என்னை வாழ வைத்தார், என் பாவத்தை மன்னித்தார். இன்னைக்கு நான் மரித்தால் கூட கடவுள் வாழ்கிற சொர்க்கத்திற்கு போவேன் என்கிற அந்த நம்பிக்கை எனக்குள்ள இருக்கிறது. ஆகையினாலேதான் என்னுடைய வாழ்க்கையில நான் பெற்று அனுபவிக்கிற அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ரட்சிப்பையும் நீங்களும் பெற்று நல்ல சந்தோஷமாய் சமாதானமாய் இந்த பூமியில வாழணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு கூட தான் நாங்க இந்த இடத்துல சொல்லுவதற்கு வந்திருக்கிறோம். ஆகையினால இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்திலிருந்து கண்களை மூடி ஏசப்பான்னு உங்க மனசுல நீங்க கூப்பிட்டா போதும். உங்க மனசுல நீங்க வேண்டுனா போதும், அவர் உங்க பக்கத்துல வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பார். உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகையினால் இப்பொழுது நான் உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை நான் ஏறெடுக்க போகிறேன். இருக்கிற இடத்துல பயபக்தியோடு கூட மனசுல அந்த இயேசு என்கிற அந்த வார்த்தையை மாத்திரம் நீங்க நினைச்சா போதும். ஏசப்பாவை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லகுவான காரியம். இருக்கிற இடத்துல நீ வீட்டுல இருக்கிறீங்களா, அங்கிருந்து நீங்க கும்பிடலாம். வயக்காட்டுல வேலை செய்றீங்களா, அங்கிருந்து கும்பிடலாம். பிரயாணப்பட்டு போறீங்களா, அங்கிருந்து கூப்பிடலாம். எங்கிருந்து கூப்பிட்டாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார். ஏன்னா அவர் பூமி முழுவதும் நிறைந்திருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது. இப்ப நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போறேன். இப்ப உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல கண்களை மூடி இயேசுவை நோக்கி பார்ப்பீங்களா? வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏ? வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏ? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும். கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும். கூடவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவார் யாரும் இல்லை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. பரலோக பிதாவே, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறப்பா, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொன்னவர் எங்க மத்தியில நீங்க வந்திருக்கிறீங்கப்பா. அநேக பிள்ளைகள் உம்மை நோக்கி இருதயத்துல விண்ணப்பம் பண்றாங்க, அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்றாங்கப்பா. ஆண்டவரே, நீங்க அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் இப்ப நீங்க மாற்றுங்கப்பா. ஒரு விஷயாக ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. பன்னெண்டு வருட பெரும்பாலுள்ள ஸ்திரீ உம்முடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்ட மாத்திரத்துல சுகம் கிடைத்ததே, அதே போல இன்றைக்கு நீங்க உம்முடைய கரத்தினாலே பிள்ளைகளை தொட்டு சுகமாக்குங்க, வாழ வைங்கப்பா. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கி வாழ வச்சீங்களே, அதே போல இன்றைக்கு இயேசுவேன்னு யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்க எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எல்லாரும் மேல உங்க கரம் அமரட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்க ஆசீர்வதிக்கிற கரம் அமரட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் சுகமாக்குங்க. வியாதி இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், பலவீனம் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், தடைகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஞானம், கல்வி நேரத்தை கொடுங்கப்பா. இந்த தெருவுல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே குடும்பஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிங்க. வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல வருமானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. என்னென்ன காரியத்திற்காக இருதயத்துல வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அதெல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யுங்க. ஆண்டவரே, விளை நிலங்களை ஆசீர்வதிங்க, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கான காரியங்கள் வாய்க்கட்டு இயேசுவின் நாமத்தினாலே. மந்திரத்தினால செய்வனை கட்டுகளினால பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஏசப்பா நீங்க இன்னைக்கு விடுதலை கொடுங்கப்பா. இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிட்டதுனால, என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னதுனால ஆண்டவரே உங்க பெயரை சொல்லி கூப்பிடுறாங்க. ஆண்டவரே நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்க வேண்டும் என்று ஏசப்பா உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற அந்த வார்த்தையின்படி இன்று முதல் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த தெருவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமும் நன்மையும் கடந்து வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.